और बहुत सारे लोग हैं जो डर नहीं रहे Congress के बाहर हैं, वो सब हमारे हैं, उनको अंदर लाओ। और जो हमारे यहां डर रहे हैं उनको बाहर निकालो। चलो भैया जाओ, आरएसएस के हो जाओ, भागो, मजे लो, नहीं चाहिए, जरूरत नहीं है तुम्हारी। हमें निडर लोग चाहिए, ये हमारी आइडियोलॉजी, ये मेरा बेसिक मैसेज है।
Congress கட்சி சார்பில் மூன்றாவது முறையாக எம்எல்ஏவாக இருக்கும் விஜயதரணி தற்போது விளவங்கோடு தொகுதி Congress எம்எல்ஏவாக இருக்கின்றார். ஆனால் விஜயதரணி இன்று மத்திய அமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து Congress கட்சி அவரை அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கியுள்ளது. இந்நிலையில் விஜயதரணி Congress கட்சியை விட்டு விலகியதை அடுத்து தமிழக Congress கட்சியினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தமிழக Congress கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை விஜயதரணியால் கட்சிக்கும் பயனில்லை, நாட்டுக்கும் பயனில்லை, பாஜகவிலாவது அவர் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் விஜயதரணி பாஜகவுக்கு ஓட்டம் பிடித்ததை தொடர்ந்து எதற்கும் பயப்படாத அச்சமற்ற உண்மையான போராளிகளை மட்டுமே Congress கட்சி விரும்புகிறது. பயப்படுபவர்கள் கட்சியை விட்டு வெளியேறுங்கள், உங்களுக்கு ஆர் எஸ் எஸ் தான் சரியான இடம் என Rahul Gandhi சொல்லும் பழைய வீடியோ ஒன்றை Congress கட்சியினர் பகிர்ந்து வருகின்றனர்.